இந்த முருங்கைக்கீரை பொடி வந்து ஒரு ஸ்பூன் நீங்கள் டெய்லி சாப்பிட்டா கூட போதும், உங்களுக்கு உடம்புல அவ்வளோ சக்தி கிடைக்கும். இதை சாதத்தில் விரவி நீங்கள் நெய் ஊற்றியோ இல்லை நல்லெண்ணெய் ஊற்றியோ பிசைஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கு கூட இந்த பொடியை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஹெல்த்தியான பொடி இது. Friends, welcome to MAL's Kitchen. இன்றைக்கி ஹெல்த்தியான டேஸ்டியான முருங்கைக்கீரை பொடி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரை எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரையை நல்லா உதுத்துட்டு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரை கூட ஆட் பண்ணிக்கோங்க. இது தண்ணி ஊற்றி நல்லா கழுவிடுங்க. ஒரு டவல் எடுத்துக்கோங்க. இந்த இலையை வந்து நல்லா கழுவி புழிஞ்சு இந்த டவல் ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து ரெண்டு நாள் நிழலில் காய வச்சுக்கோங்க, வெயிலில் காய வைக்கக்கூடாது. ரெண்டு நாள்லேயே இது நல்லா காஞ்சி வந்துடும். நல்லா காஞ்சிருக்கு பாருங்கள். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு பேன் வச்சுக்கலாம். இப்போ முருங்கைக்கீரையை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கிறிஸ்பியாக வறுத்து எடுத்துக்கோங்க. மிக்சியில் பொடி பண்ணுற அளவுக்கு கொஞ்சம் கிறிஸ்பியாக வறுத்து எடுத்துக்கலாம். ஏற்கனவே நமக்கு இது நல்லா காஞ்சி தான் இருக்குது. கருவேப்பிலை நம்ம இதிலேயே ஆட் பண்ணி தான் காய வச்சிடணும். அதனால் இப்போ நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ண வேண்டிய தேவையில்லை. இலை கருகாமல் லைட்டாக வறுத்து விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் வறுத்தாலே போதும். அந்த இலை சூடானாலே போதும் நமக்கு. இப்போ நம்ம இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். வறுத்து தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ அந்த பேனில் வந்து துவரம் மூணு ஸ்பூன் துவரம் பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். உளுந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது மூணையும் ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். ட்ரை பேன்லேயே ஃப்ரை பண்ணிக்கோங்க. பருப்பெல்லாம் இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். முருங்கைக்கீரை கூட இந்த நம்ம பருப்பு வறுத்தோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. கால் டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வத்தல் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி வத்தல் ஆட் பண்ணிக்கலாம். வத்தல் ஃப்ரை பண்ணதுக்கு கண்டிப்பாக கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே மிளகு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மல்லி ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஜீரகம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. வெந்தயம் ஒரு கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இவ்வளோத்தையும் ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணோன்னா ஆஃப் பண்ணிருக்கோங்க. இது கூட ஆட் பண்ணி சூடு ஆறின பிறகு நம்ம மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். மிக்சி பவுல் எடுத்துக்கோங்க. இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா ஆறி இருக்குது. மிக்சியில் மிக்சியில் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. காயத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இதில் மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இதை மிக்சியில் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இதை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ முருங்கைக்கீரை பொடி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா MAL 's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.